சார், இப்ப அமித்ஷாவை நீங்க சந்திக்க போகும்போது இது உங்க இது கார்ல சந்திங்க, அரசு கார்ல. வரும்போது தனியார் கார்ல ஒரு தொழிலதிபரோட நீங்க வந்ததா சொல்றாங்க.
நீங்கள் எப்படி தொழிலதிபர் நீங்கள் உரிமை இதெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணி கேட்கக்கூடாது. அதாவது ஒருவர் போறது வர்றது இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இங்கிருந்து போறீங்க, நீங்கள் யாரோட போறேன்னு கேள்வி கேட்டேன்னா இங்கே வர்றது தான் பார்க்கணும். உள்துறை அமைச்சரை சந்திப்பதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். அதுக்கு பிறகு அவர் கால நேரம் ஆகின்ற பொழுது இருக்கின்றவர்கள் சாப்பாட்டுக்கு போகணும், அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அவர்கள் போய் நீங்கள் போய் சாப்பிடுங்க, நேரம் ஆகுது. அவர் சில டிஸ்கஷன் இருந்தார், அதை முடிச்ச பிறகு என்னை அழைத்து பேசுவார் சொன்னார். அதனால நீங்கள் நேரம் எந்த நேரம் முடியும்னு தெரியாது, அதனால நீங்கள் வீட்டுக்கு போகணும். நான் கார் இல்லை, நான் இவரில் போய் பல கார் என்கிட்ட கிடையாது, நான் தான் அரசாங்கம், அதுதான் ஏற்கனவே நீங்கள் தான் தெரியுமே, இந்த காரில் மாதிரி போனாங்க, அந்த கார் இல்லாததான கிடைக்கிற காரில் போக வேண்டியதுதான். நான் வந்து அவர்கள் மாதிரி பெரிய தொழிலதிபர் கிடையாது, அவர்கள் மாதிரி ட்ரஸ்டில் பல கோடி பல்லாயிரக்கணக்கான கோடி எனக்கு கிடையாது. அதனால அரசாங்கம், அதனால தான் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி தான் அரசாங்க காரில் எடுத்துட்டு போனேன், புரியுதுங்களா? அதுக்கும் ஒரு குற்றச்சாட்டை கண்டுபிடிச்சி செய்யணும்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால ஒருத்தர் போறாங்க, கிடைக்கிற காரில் நம்ம போறோம், அதுதான் பார்க்கணும். இந்த காரில் போனியா, அந்த காரில் போனியா, இவரோட போனியா, இதெல்லாம் என்ன கேள்வி? அப்படிதான் ஸ்டாலின் கேள்வி கேட்குறீங்களா? வெளிநாட்டில் போனார்ல, எவ்வளோ வெளிநாட்டில் போனார், என்னென்னலாம் பண்ணார், எதையாவது ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பத்திரிகையில் வெளியில் வந்ததா? சிந்திச்சு பாருங்க. ஒரு விவசாயி ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளரோ ஒரு நாட்டுக்கு முதலமைச்சரோ வந்தால் எவ்வளவு இன்னல்களை பிரச்சனையை சந்திப்போம் என்பதுக்கு நானே உதாரணம்.